அத்தனை சித்தர்களும் ஒரு நிறைய முடி போட்டு வச்சுருப்பாங்க. நாங்கள் போய் அவங்கக்கிட்ட வணங்கி முடித்த உடனே எங்களை ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க, நாங்கள் ஒரு குருநாதர் கீழே இருக்கிறோம், நாங்கள் அவரை ஐடென்டிஃபை பண்ணிட்டோம்னு தெரிஞ்ச உடனே அந்த வணக்கத்தை நம்ம சமர்ப்பணம் பண்ண உடனே அவங்க அந்த சிகரெட் புகைக்கிறத தூக்கி வீசிட்டு தன்னோட பேகுக்குள்ளே கையை விட்டு ரொம்ப நிறையா முடிச்சுக்களை அவிர்த்து ஒரு 2 3 4 கூட இருக்கும், ஒரு பேக் மாதிரிலாம் இருக்கும், குட்டி குட்டி பேப்பரில் எல்லாம் தவிர்த்துட்டு இந்த கடைசியில் இந்த பால் கட்டி மாதிரி எடுத்து கொஞ்சம் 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 கொடுத்தாங்க. அதை சாப்பிட சொல்லிட்டாங்க. அப்புறம் அவங்க உங்கள் குருநாதர் உங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துட்டாங்க, உங்கள் உடம்புல அதை விதைச்சிட்டாங்க, உங்கள் குருநாதர் விதைச்சிட்டாங்க, அது நடக்கிறப்ப நடக்கும், நீங்கள் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம்னு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சித்தரில் நிறையா சித்தர்களை சின்ன வயசில் நாங்கள் தரிசிச்சிருக்கிறோம். எங்கள் அண்ணனுங்க கூட, என்னோட நண்பர்கள் கூட குருநாதரோட ஆசீர்வாதத்தினால் நாங்கள் கிரிவலம் வரும்போது நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதெல்லாம் நான் குரு ஒரு உன்னதத்தில் நான் சொல்லியிருக்கிறேன்.